கண்ணியமானவர்களே, தந்தைகளாகிய நாங்கள் என்னுடைய குழந்தையை, என்னுடைய பெண் குழந்தைக்கு அன்பு கொடுத்து அரவணைத்து அந்த குழந்தையுடைய பேச்சுகளுக்கு மதிப்பளித்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் அந்த குழந்தைகள் ஒரு பொழுதும் வழி தவற மாட்டாது. சரியான பாதையை அமைத்து கொடுக்க வேண்டும். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனைத்தான் சொல்லி காட்டினார்கள். ஒரு குழந்தை ஒரு தகப்பன் சுவர்க்கம் நுழைகின்ற பொழுது அவனுக்கு தடையாக வந்து நிற்கும். யா அல்லாஹ், என் தந்தை எனக்கு எதனையும் சொல்லித் தரவில்லை, எனக்கு நன்மைகளை கற்றுத்தரவில்லை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறும் வழிகளை கூறித்தரவில்லை என்பதாக அந்த பெண்மணி, அந்த பெண் குழந்தை அல்லாஹ்விடத்தில் வந்து வாக்குவாதம் செய்யுமா. அதே போன்று என்னுடைய சகோதரிகள், ஒன்றாக உலகத்தில் வாழ்ந்தவர்கள், என்னோடு கூட பிறந்தவர்கள் எனக்காக வேண்டி வாக்குவாதம் செய்வார்கள். யா அல்லாஹ், என்னுடைய நானா, என்னுடைய தம்பி, அவன் எனக்கு எதனையுமே சொல்லித் தரவில்லை, தான் மாத்திரம் அமல்களை செய்தான், தன்னுடைய வாழ்க்கையை மாத்திரம் உன்னுடைய நெருக்கத்தின் பார்த்து சென்றான், எனக்கு அவன் எதையுமே சொல்லவில்லை யா அல்லாஹ் என்பதாக ஒரு பெண் சகோதரி அவனுக்கு எதிராக வாக்குவாதம் தொடுப்பாள். கண்ணியமானவர்களே, ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு குடும்ப வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய பிரகாரம் எவைகளை எல்லாம் என்ன முறைகளை எல்லாம் சொல்லி தந்தார்களோ அவைகளெல்லாம் சரியாக எடுக்கப்படும் என்று சொன்னால், ஒரு தாய் தந்தை என்ற இடத்தில், ஒரு மனைவி என்ற இடத்தில், அதே போன்று சகோதரிகள் சகோதரர்கள் என்ற இடத்தில் அது சரியான முறையிலே மதிக்கப்படும் என்று சொன்னால், குழந்தைகள் என்று வருகின்ற பொழுது அவர்களை சரியாக வளர்ப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பு அது எப்படி இருக்க வேண்டும் என்பதாக அந்த குடும்பவியலை எடுத்து காட்டினார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கு பாடம் படித்து காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தை வளர்ப்பின் பொழுது எப்படி அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும், அந்த குழந்தை வளர்ப்புக்கான முறைகள் என்ன என்றெல்லாம் தனிப்பட்ட பயான்களிலே கேட்டிருப்போம். கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தை என்று வருகின்ற பொழுது அந்த குழந்தைகளுக்கான வழிகாட்டல்களை நாங்கள் சரியாக அமைத்து கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கான சுவர்க்க பாதையை நாங்கள் சரியான முறையிலே காட்டி கொடுத்து விட வேண்டும். கண்ணியமானவர்களே, அதிலே நாங்கள் தவற விடுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கான எடுத்துக்காட்டுகள், அந்த குழந்தைக்கான வழிகாட்டல்கள் எங்களால் மீறப்படுகின்ற பொழுது அந்த குழந்தை நரகத்தை நோக்கி பயணிக்கும்.